இரண்டே திரைப்படங்களை இயக்கி இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு தமிழ் இயக்குனர் தான் நித்திலன் சுவாமிநாதன். கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நாளைய இயக்குனர் சீசன் மூன்றில் ஒரு போட்டியாளராக பங்கேற்று அந்த தொடரின் இறுதிச் சுற்றில் புன்னகை வாங்கினால் கண்ணீர் இலவசம் என்ற சிறந்த குறும்படத்தை இயக்கி அந்த தொடரின் டைட்டில் வின்னர் எனும் மாபெரும் அங்கீகாரத்தை பெற்றார் நித்திலன். அதன்பின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விதார்த் பாரதிராஜாவை வைத்து இவர் இயக்கிய சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படமான குரங்கு பொம்மை ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. யார் இந்த இயக்குனர் என்று தமிழ் சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்தவர் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு படம் இயக்கவே இல்லை. ஒரு வழியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜய் சேதுபதியை வைத்து இவர் இயக்கிய மகாராஜா திரைப்படம், அந்த படம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து தரப்பு ரசிகர்களாலும் வெகுவாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக சீனாவில் மொழி மாற்றி வெளியிடப்பட்ட மகாராஜா திரைப்படம் சீனாவில் நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை நிகழ்த்தியது. தான் இயக்கிய இரண்டாவது திரைப்படமே இருநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூல் சாதனையை நிகழ்த்தியதால் தற்போது ரஜினிகாந்தை வைத்து ஒரு திரைப்படத்தை இயக்க இருக்கிறார் நித்திலன் சுவாமிநாதன்.